இந்த காலகட்டத்தில் சொல்லக்கூடாத ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்கு. கூட்டிகிட்டு போனால் அந்த சிவலிங்கத்தினுடைய கருவறை, பிரம்மாண்டமான கருவறை. அவங்கெல்லாம் வெறும் இலையை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இலையில எதுவுமே பரிமாறல. எப்போ காலையில் அதிகாலை 5 மணிக்கு. ஆனாலும் கனவின் மூலமான ஒரு பாடம் வந்து கிடைச்சது, ஒரு விடை ஒன்று கிடைச்சது. இன்னும் அதுக்கான காலமும் அதுக்கான நேரமும் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கடந்து வந்துட்டேன். நீங்கள் என்னென்ன இந்நேரத்தில் அதிகாலை 3 மணிக்கு இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு நண்பர் ஒருத்தர் காலம் ஆயிட்டாரு, அவருக்காக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ஒரு நண்பர் ஒருத்தர் என்னோட நெருங்கி பழகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர், திருவாசகத்தில் யாத்திரை 10ல் இருக்கக்கூடிய செடிசேர் உடலை செலநீக்கி சிவலோகத்தை நம்மை வைப்பார் அப்படிங்கிற அந்த வரிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். செடிசேர் உடலை செலநீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பார், இதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறத சொல்ற அளவுக்கு நான் இன்னும் பக்குவமாகலை, இன்னும் அதுக்கான காலமும் அதுக்கான நேரமும் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கடந்து வந்துட்டேன். கடந்து வந்த பிறகு எனக்கு சிந்தனை, என்ன சிந்தனை அப்படின்னா, சிவபெருமானை உணர்கிறோம், அதுக்கு பின்னாடி சிவபெருமானோடு உரைகிறோம். மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் சிவபெருமானை உணர்ந்தார். அதுக்கு பின்னாடி ஊரு ஊரா போய் திருவாசக பதிகங்களை எல்லாம் பாடிக்கிட்டே தெரிஞ்சு கடைசியில தில்லையில போய் சிவனோடு உரைகிறார். இப்ப நான் வந்து சிவபெருமானை உணர்ந்திருக்கிறேன், சிவபெருமானோடு இனி உரையணும், இறைநிலை எய்தணும், அதை நோக்கிய பயணம்தான் என்னுடைய வாழ்க்கை பயணமா இருக்கு. இந்த உணர்தல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த சிவபெருமானோடு உரைதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அந்த சிவபெருமானோடு உறையும் பொழுது நம்மளுக்கு என்ன விதமான ஒரு உணர்வு நிலை ஏற்படும், ஒரு ஆனந்த உணர்வு நிலை ஏற்படுமா, அல்லது ஏதாவது ஒரு வலியை உணர்வோமா, அல்லது ஒரு இன்பத்தை உணர்வோமா, இந்த மாதிரி என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு 2 நாள் எனக்கு வந்து சிந்தனை. இந்த நண்பர் வந்து இந்த செடிசேர் உடலை செலநீக்கி சிவலோகத்தை நம்மை வைப்பார் அப்படிங்கிற இந்த வரிக்கான அர்த்தத்தை கேட்டதுக்கு பிறகு 2 நாள் எனக்கு இதே சிந்தனை தான். சிவபெருமானோடு உறையும் பொழுது என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு நமக்கு நடக்கும், என்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு அனுபவம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரே நிகழ்வு.
இப்படியே இதே சிந்தனை, இந்த சிந்தனை ஒரு ரெண்டு நாள் நிகழ்ச்சி. அதுக்கு பின்னாடி ஒரு நாள் வந்து ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவு எனக்கு அதுக்கான விடையை சொன்னுச்சு. பொதுவாக கனவுக்கு வந்து மரியாதை கொடுக்கறது கிடையாது. கனவை மதித்தோம் அப்படின்னா நம்மளால் வாழ முடியாது. நம்ம ஜோதிடம், ஜாதகம், அந்த குறி சொல்கிறது, அதுகளையெல்லாம் உணர்ந்தோம்னா, அதுகளையெல்லாம் அதுக்கு பின்னாடியெல்லாம் போனோம்னா எப்படி நம்ம இன்பமாக வாழ முடியாதோ, அது போல் கனவை பற்றி, கனவை வந்து கனவு நடந்துச்சுன்னா அப்படி நடந்துச்சுன்னா அது நல்லது நடக்கும், அப்படி நினச்சின்னா கெட்டது நடக்கும் இப்படின்னு கனவை கருத ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் இன்பமாக வாழ முடியாது. அதனால் கனவை வந்து பெருசாக கருதுறது கிடையாது. ஆனாலும் கனவின் மூலமான ஒரு பாடம் வந்து கிடைச்சது, ஒரு விடை ஒன்று கிடைச்சது. இப்போ ஏற்கனவே வந்து கனவின் மூலமாக விடை கிடைச்சதை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ தையல் மிஷினை கண்டுபிடிச்சவர் இருக்கார் இல்லையா, அந்த தையல் மிஷினை கண்டுபிடிச்சவர் வந்து ஒரு உடல் ஊனமுற்றவராம், ஒரு மாற்றுத்திறனாளியாம். அவர் வந்து தையல் மிஷினை கண்டுபிடிக்க, அவங்க அக்கா வந்து கையிலேயே தப்பாங்களாமா. கையிலேயே தச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அக்காவுக்கு வந்து ஒரு ஈஸியாக எளிமையாக தைக்கிறதுக்கான ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அவருடைய ஒரு இலக்காக வச்சுருந்தாராமா. எப்படியாவது அந்த இதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு. அவருக்கு அப்படியே வயோதிக ஒரு அந்திமை காலத்தை நெருங்கிக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கணும், எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியாது, எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் இருந்தது. அந்த மிஷினையெல்லாம் எப்படி வடிவமைச்சிட்டாரு. அதுக்கு பின்னாடி அந்த மிஷினுக்கான அந்த ஊசி இருக்கு இல்லையா, அந்த ஊசிக்கு ஒரு விடை கிடைச்சிச்சாமா அவருக்கு கனவுல. ஒரு நாள் கனவு காங்கையில் ஒரு காட்டு பகுதியில் போய் ஒரு ஆதிவாசிகள்கிட்ட மாட்டிக்கிட்டாராமா. அந்த ஆதிவாசிகள்லாம் ஈட்டியை தூக்கிக்கிட்டு குத்த வந்தாங்களாமா அவரை. ஈட்டியை தூக்கிட்டு குத்த வந்து வேகமாக அந்த விரைவாக அந்த தையல் மிஷினை கண்டுபிடி அப்படின்னு குத்த வந்தாங்களாமா. அந்த ஈட்டியை தூக்கிட்டு குத்த வரையில அந்த ஈட்டியினுடைய முனையில ஓட்டை இருந்துச்சாமா. இதை கனவுல பார்த்துருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் அவருக்கு வந்து அந்த விடை கிடைச்சது, அந்த தையல் மிஷினுக்கான விடை. தையல் மிஷினுக்கு பயன்படுத்தக்கூடிய ஊசியினுடைய முனையில ஓட்டை இருக்கணும் அப்படிங்கிற அந்த விடை கிடைச்சது. நம்ம குத்தி குத்தி ஒரு துணியை தைக்கணும் அப்படின்னா ஊசியினுடைய கீழ்ப்பகுதியில் ஓட்டை இருக்கும். தையல் மிஷினில் ஊசியினுடைய முனைப்பகுதியில் ஓட்டை இருக்கும். அதுக்கு முன்னாடி ஊசியினுடைய முனைப்பகுதியில் அந்த ஓட்டையை வச்சு அந்த தையல் மிஷினை வடிவமைச்சாரு அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ இதே மாதிரி இந்த கனவு வந்து எனக்கு ஒரு விடை கொடுத்துச்சு.
அந்த கனவு என்ன அப்படின்னா, நானும் அந்த நண்பரும் என்கிட்ட அந்த திருவாசகத்துக்கு செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தை நமை வைப்பார் அப்படிங்கிற அந்த வரிக்கான அர்த்தம் கேட்டார் இல்லையா ஒரு நண்பர். அந்த நண்பரும் நானும் ஏதோ ஒரு ஊரில் சிவாலயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீதியில் இருக்கிறோம். முதல்ல நான் அந்த வீதியில் யதார்த்தமாக நின்றுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த நண்பர் வந்து யதார்த்தமாக வர்றாரு. அதிகாலை ஒரு 3 மணியில் ஒரு நண்பர் வர்றாரு. அந்த நண்பர் வர்றாரு. வந்தோடனே என்ன இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த கோயிலுக்கு வந்தேனே, சிவாலயத்துக்கு வந்தேன், பக்கத்தில் இருக்க சிவாலயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் என்னென்ன இந்நேரத்தில் அதிகாலை 3 மணிக்கு இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு நண்பர் ஒருத்தர் காலம் ஆயிட்டாரு, அவருக்காக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன், போஸ்டர் அடிக்க டிசைன் பண்ண போஸ்டர் அடிக்க கொடுத்துருக்கேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு அந்த போஸ்டர் அடித்து வந்துருச்சு. போஸ்டர் அடித்து வந்த பிறகு அந்த போஸ்டரோட பஸ் ஏறுறாரு. அவரை பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் அந்த சிவாலயத்துக்குள்ளே போகிறேன். சிவாலயத்துக்குள்ளே போனால் ஒரு பெரிய sivan கோயில், பிரகாரத்தில் வரிசையாக உட்காந்துருக்குறாங்க. நிறைய பேர் வரிசையாக உட்காந்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் வெறும் இலையை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இலையில எதுவுமே பரிமாறலை. எப்போ காலையில் அதிகாலை 5 மணிக்கு எதுவுமே பரிமாறாமல் வெறும் இலையை, வாழை இலையை மட்டும் முன்னாடி போட்டுக்கிட்டு பந்தி மாதிரி உட்காந்துருக்காங்க வரிசையாக. நான் கேட்குறேன், இலையில ஏன் எதுவுமே இல்லை, வெறும் இலையா போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு. உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒருத்தர் வர்றாரு. நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறேன். என்னை கூட்டிகிட்டு போகிறாரு ஒருத்தர், ஒரு சிவனடியார் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனால் அந்த சிவலிங்கத்தினுடைய கருவறை, பிரம்மாண்டமான கருவறை, தஞ்சை பெரிய கோயிலை விட மிகப்பெரிய கருவறை, மிகப்பெரிய சிவலிங்கம், பிரம்மாண்டமான சிவலிங்கம். அப்படிப்பட்ட கருவறைக்கு முன்னாடி நின்று நான் 2 கையையும் தூக்கி அப்படியே நிற்கிறேன். அப்படியே நின்ன உடனே எனக்கு உணர்வு தட்டுது, இந்த உலகிலிருந்து நாம் விடுபட்டுட்டோம் அப்படிங்கிற உணர்வு எனக்கு ஏற்படுது. இந்த உலகிலிருந்து விடுபட்டு சிவபெருமானோடு உறைந்து விட்டோம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது. அதோட முழிச்சிட்டேன். இதுதான் அந்த கனவு. இந்த உலகத்திலிருந்து, இந்த உலகிலிருந்து விடுபட்டு சிவனோடு உறையும் நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வாக நிகழ்ந்துட்ட மாதிரி எனக்கு தோணுது. இதுதான் அந்த கனவு.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop.receiverindia.com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.
இந்த பதிவில் இந்த காலகட்டத்தில் சொல்லக்கூடாத ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்கு. இந்த செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தை எமை வைப்பார் அப்படிங்கிற அந்த திருவாசக வரிகளுக்கு பின்னாடி, நான் பேசின இந்த பதிவுகளுக்கு பின்னாடி, இந்த காலகட்டத்தில் சொல்லக்கூடாத இன்னும் சில காலகட்டங்கள் கடந்து சொல்லக்கூடிய ஒரு சூட்சுமமான ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. யோசிச்சு விடை கண்டுபிடிக்க முடிஞ்சால் விடை கண்டுபிடிச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா அதுக்கான காலம் வரும் பொழுது நான் அதை சொல்கிறேன்.